விதிகளை மீறி அமெரிக்கன் இண்டர்நேஷனல் பள்ளி ஒன்று தமிழகத்தில் இயங்கி வருவதாகவும், ஆண்டிற்கு இருபது லட்சம் ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுவதாகவும் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் வசீகரன் பரபரப்பு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். சென்னை வேளச்சேரி அருகே அமெரிக்க தூதரகத்தின் மேற்பார்வையில் இண்டர்நேஷனல் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. அந்த பள்ளி அமைந்திருக்கும் இடம் தமிழக அரசுக்கு சொந்தமான இடமாக இருக்கும். அந்த இடம் சுமார் பனிரண்டு ஏக்கர் பரப்பளவுடையது என்றும், அந்த இடத்தின் மதிப்பு தோராயமாக எட்நூறு கோடி ரூபாய் எனவும் கூறப்படுகிறது. ஆனால் அந்த இடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் மட்டுமே மாத வாடகையாக வசூலிக்கப்பட்டு வருவதாகவும், இது தமிழக மக்களை சுரண்டும் முயற்சி எனவும் வசீகரன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தின் மற்ற தனியார் பள்ளிகள் அவர்கள் சொந்த இடத்தில் பள்ளிகள் அமைத்திருக்கும் போதிலும் தமிழக அரசு விதித்திருக்கும் விதிகளுக்கு உட்பட்டு செயல்படுகின்றன. ஆனால் இந்த அமெரிக்கன் பள்ளியில் கட்டணம் தொடங்கி ஆர் டி இ எனப்படும் கல்விக்கான உரிமை சட்டம் வரை அரசு விதிகளை முறையாக பின்பற்றப்படுவதில்லை. மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத்துறையின் கீழ் இந்த பள்ளி இருப்பதால் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக உண்மைகள் அறியவும் இயலவில்லை என புகார்களும் எழுந்துள்ளன. அதிமுக ஆட்சி காலத்திலிருந்தே இது தொடர்பான புகார்கள் எழுப்பப்படுவதாக குறிப்பிட்ட வசீகரன், அதிமுக, திமுக என இரு அரசுகளும் இந்த பள்ளி குறித்த புகார்களில் கவனம் செலுத்தவில்லை என கூறியிருக்கிறார். அதிமுக ஆட்சியின் போது பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனின் குழந்தைகள் இந்த பள்ளியில் படித்த பொழுது அதிக கட்டண வசூல் பற்றி அவரே குற்றம் சாட்டியதாகவும், ஆனால் தற்பொழுது திமுக மௌனமாக இருப்பதாகவும் வசீகரன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் சாமானிய மக்களுக்கோ அரசுக்கோ பயன் தராமல் அரசு இடத்தில் இந்த பள்ளி செயல்பட வேண்டியதன் கட்டாயம் என்ன? மத்திய அரசு இது தொடர்பான நடவடிக்கை எடுக்குமா என கேள்வி எழுப்பும் வசீகரன், இதுகுறித்து ஆம் ஆத்மி கட்சி சார்பில் முதல்வரை சந்திக்க இருப்பதாகவும், உரிய பதில் கிடைக்கும் வரை தொடர் முயற்சிகளும் போராட்டங்களும் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.